ஈப்போ ராஜா பைனுன் மருத்துவமனையில் கார் நிறுத்தும் விவகாரம் தீர்வு காண நடவடிக்கை. சுமார் 100 வருடங்களுக்கு மேல் செயல்பட்டு வரும் ஈப்போ ராஜா பைனுன் மருத்துவமனை இந்நாட்டின் மூன்றாவது பெரிய மருத்துவமனையாக திகழ்கின்றது. 4000த்திற்கும் மேற்பட்டவர்கள் பணியாற்றி வரும் இந்த மருத்துவமனையில் தற்போது கார் நிறுத்தும் இட பற்றாக்குறை பிரச்சினையை எதிர்நோக்கி வருவதாக பேரா மாநில சுகாதாரம், மனிதவளம், ஒற்றுமை, இந்திய சமூக நலத்துறை ஆட்சிக்குழு உறுப்பினர் ஆ. சிவனேசன் மருத்துவமனைக்கு நேரடியாக பார்வையிட்ட போது கூறினார். கார் நிறுத்துமிடம் சர்ச்சை கடந்த 2 வருடங்களாக சுமூகமாக தீர்வு காணப்பட்டு வந்தது. ஆனால் தற்போது மருத்துவமனையின் பிரதான சாலையோரம் நிறுத்தப்பட்ட கார்களுக்கு சம்மன் வழங்கப்பட்ட புகார்கள் கிடைத்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார். குறிப்பாக மருத்துவமனை வளாகத்தில் 670 கார் நிறுத்தும் இடங்கள் மட்டுமே உள்ளன. ஆனால் இங்கு பணியாற்றுபவர்கள் 4000த்திற்கும் மேற்பட்டோர் உள்ளனர். அத்துடன் நோயாளிகளை பார்க்க வரும் நபர்கள் மற்றும் அன்றாட சிகிச்சைகள் மேற்கொள்ள வரும் வெளி நோயாளிகள் வருவதால் கார் நிறுத்தும் இடம் பற்றாக்குறை பிரச்சினை ஏற்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். இனிவரும் காலங்களில் பொதுமக்கள் பேருந்து நிற்கும் நிழற்குடை முன், மருத்துவமனை நுழைவாசல் மற்றும் வெளியேறும் வாசல், மருத்துவமனை அருகாமையிலுள்ள சாலை வட்டத்திலும் ஒருபோதும் காரை நிறுத்த வேண்டாம். இதனை தவிர்த்து மற்ற இடங்களில் சாலையின் இரு வழிகளிலும் காரை நிறுத்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். இவ்விவகாரத்தில் போலீஸ் தரப்பினரும் ஈப்போ மாநகர் மன்றத்தினரும் முழுமையான ஒத்துழைப்பு வழங்கி வருகின்றனர். குறிப்பிட்ட இந்த மூன்று இடங்களில் நிறுத்தப்படும் கார்களுக்கு மட்டுமே அபராதம் விதிக்கப்படும். மற்ற இடங்களில் காரை நிறுத்தினால் எந்த ஒரு சம்மனும் வழங்கப்படாது என்று அவர் உறுதியுடன் கூறினார்.
இன்று நம்ம வந்துட்டு ஈப்போவில் பெரிய மருத்துவமனை அல்லது வந்து ஹாஸ்பிட்டல் ராஜா பெர்மாய்சூரி பைனூன்ல இருக்கிறோம். இங்கே வந்து சமீபத்தில் வந்துட்டு ஒரு சர்ச்சை ஒன்று உருவாச்சு. அதாவது வந்து முன் இருக்கிற சாலையில், ஹெண்டர்சன் போகிற பாதையில், துங்கு பைனூன் ஹாஸ்பிட்டல் முன்புறம் இருக்கிற சாலையில் வந்து பிரதான சாலையில் கடந்த வருடம் வந்து நான் வந்து Ketua Polis Perak சந்தித்து ஒரு உதவி கேட்டிருந்தேன். அதாவது இங்கே வந்துட்டு நம்ம கார் நிறுத்தும் இடம் பிரச்சனையில் இருக்குது, போதாது, தற்காலிகமாக வந்துட்டு அந்த சாலை ஓரத்தில் இரு பக்கமும் கார் நிறுத்த அனுமதி கொடுங்க. அது வந்து முறைப்படி அங்கே எல்லோ லைன் போட்டிருக்காங்க, அங்கே நிறுத்த முடியாது. ஆனால் வந்துட்டு கொஞ்ச நாளைக்கு கொடுங்கன்னு கேட்டிருந்தேன். அவங்களும் கொடுத்துருந்தாங்க. அப்போ வந்து அந்த கடந்த ஒரு வருடம் வந்து யாருக்கும் சம்மன்லாம் வரல. இப்போ சமீபத்தில் வந்து எங்களுக்கு சம்மன் வைக்கிறாங்க, போலீஸ் சம்மன் வைக்கிறாங்க.
ஈப்போ நகராண்மை கழகம் சம்மன் வைக்கிறாங்க அப்படின்ட்டு புகார்லாம் வந்திருக்கு. அது சம்மந்தமாக தான் இன்றைக்கி நான் இங்கே வந்திருக்கேன் ஆஸ்பத்திரிக்கு. பேராக்கில் மொத்தம் 14 ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது. இந்த 14 ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு 5 ஹாஸ்பிட்டல் வந்து ஸ்பெஷலிஸ்ட் ஹாஸ்பிட்டல். இந்த 5 ஹாஸ்பிட்டலும் வந்து தெலுக்கிந்தான் மஞ்சோங் ஹாஸ்பிட்டல் தவிர மித்த ஹாஸ்பிட்டலும் பழமை வாய்ந்த ஹாஸ்பிட்டல். குறிப்பாக வந்துட்டு இந்த துங்கு பைனூன் ஹாஸ்பிட்டல் வந்துட்டு மலேசியாவிலே 3வது பழமை வாய்ந்த ஆக பெரிய ஹாஸ்பிட்டல். இங்கே மொத்தம் 990 கட்டில் இருக்குது. இங்கே வந்துட்டு அந்த பொங்குருசான் ப்ரொஃபஷனல் என்ன சொல்லப்படும் இந்த மருத்துவர்கள், இந்த பாக்கார், இவங்கெல்லாம் வந்துட்டு மொத்தம் 1211 பேர் வேலை செய்கிறாங்க. அப்புறம் வந்து கீழ்மட்ட நர்ஸு, அந்த மெக்ரானி, குமாஸ்தா அந்த மாதிரி துறையில் வந்து 3167 பேர் வேலை செய்கிறாங்க. அப்போ இவர்களே வந்து மொத்தம் வந்து 4738 பேர். பக்கத்தில் வந்து நம்மளுக்கு வந்து கிளினிக் கசியாத்தான் க்ரீன் டவுன் இருக்குது. அதுவும் ஒரு பெரிய கிளினிக்கு. அதில் வந்து 213 ஆட்கள் வேலை செய்கிறாங்க அங்கே. அப்போ வந்து மொத்தம் வந்துட்டு அப்புறம் வந்துட்டு மற்ற உதவியாளர்கள், ஆம்புலன்ஸு 16, அப்புறம் வந்து வெளியேந்து வர்றவங்க, சந்திக்கிற இவங்க இங்கே வார்டில் இருக்கிறவங்க சந்திக்கிறவங்க, மருத்துவத்துக்கு இங்கே வர்றவங்க வந்துட்டு மொத்தம் இந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிறதே 670 பார்க்கிங் லாட்ஸ் தான். ஆனால் இங்கே நம்ம வந்துட்டு இங்கே வேலை செய்கிறவங்க மட்டும் 4738 பேர் இருக்காங்க. அதற்கு மேலே வந்துட்டு வெளியேந்து வர்றவங்க வேறு பிரச்சனை வேறு. அப்போ நமக்கு வந்து குறைந்தது வந்துட்டு ஒரு 2000 பார்க்கிங் லாட் வேணும் ஒவ்வொரு நாளும் இதில். ஆனால் நம்மக்கிட்ட இருக்கிறது 670 பார்க்கிங் லாட் தான். ஸோ அதற்காக தான் இப்போ போலீஸ்கிட்ட கேட்டு இந்த இடம் வாங்கியிருக்கோம். சரி, பார்க்கிங் என்ன மாதிரி இடத்துல தான் அவங்களுக்கு வந்து சம்மன் கொடுப்பாங்கன்னா, பஸ் ஸ்டாப்.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.